Madurai மாவட்டம் சோழவந்தான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா சைக்கிள்களை தேனி திமுக எம்பி தங்கத் தமிழ்செல்வன் வழங்கினார்.
SIR பீகாரில் கொண்டு வந்து வெற்றிகரமாக நடத்துனதுனால மட்டும்தான் பீகாரில் ஜெயிக்க முடிஞ்சுச்சு.
அந்த திட்டத்தினால தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு.
13 பாலம் ஆயிரக்கணக்கான கோடியில் கட்டி முடிக்கப்பட்டு 13 நாளில் இடிஞ்சு விழுகுது. மிகப்பெரிய ஊழல் நடந்த மாநிலம் பீகார். அந்த அரசுக்கு மீண்டும் ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னால் அப்போ எஸ்ஐஆர்னால தான் நீ ஜெயிக்க முடிஞ்சுச்சு.
சார், முதல்வர் தொகுதியிலே 4000 சம்திங்
இருந்தா நீக்கு, நாங்கள் வேணாம்னு சொல்லு.
65 லட்சம் வாக்காளர் நீக்கினதா சொல்றாங்க. யார் என் வாக்கு போயிருச்சுன்னு சொல்லி நீதிமன்றத்தை அணுகல, புகார் தெரிவிக்கலையே.
அப்புறம் எப்படி 65 லட்சத்தை நீக்கினீங்க?
தவறான இருந்ததை தான் நினைக்கிறேன்.
நாங்கள் சொல்கிறோம் தவறுன்னு சொன்னால் பாராளுமன்றத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முற்றுகையிடுறோம், 40 20 நாள் சபை நடத்த விடாமல் பண்ணுறோம். எங்கள் மேலே வழக்கு தொடுங்கப்ப. உண்மை இருக்க போய் தானே ரெக்கார்டிக்கெல்லாம் Election கமிஷன் 65 லட்சம் வாக்காளர் நீக்கியிருக்குன்னு சொன்னதுனால தானே நாங்கள் கேட்குறோம்.
இல்லை, யார் என்னோட வாக்குரிமை போயிருச்சுன்னு சொல்லலையே.
அந்த நபர் யாருன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இறந்த வாக்காளரா இல்லை வெளியூர் வாக்காளரா யாருன்னு Election கமிஷன் எங்களுக்கு ரிப்ளை கொடுக்கலையே. ஸோ எஸ்ஐஆரை மட்டும் வச்சு விளையாண்டு தமிழ்நாடு ஜெயிக்க பார்க்குது BJP. நிச்சயமாக விடமாட்டோம். தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அதை நேர்மையான முறையில் மக்களுக்கு வாக்களிக்கும் விதமாக செலுத்தி அதை நல்ல முறையாக வெற்றி ஏற்பாடு.
சார்.